ரெண்டு விழுக்காடு அரை விழுக்காடு காவலுக்காடு வச்சிருக்கவனுக்கு அத்தனை சீட்டு இத்தனை கோடிங்கும் போது எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு என்ன எம்பிட்டு பேசிருப்பான் எம்பிட்டு பேசிருப்பான் சொல்லு பாப்பு பத்து பேர் உள்ள போகலாம் நீங்க உள்ள போய் போனவன் என்ன பண்ணு கேட்டா பதில் இல்ல போனவன் என்ன பண்ண மேசை தட்டான் மாட்டு சாணிய தண்டாலும் ஆட்டியாவத இருக்கும் என்ன பண்ணு என்ன பண்ணினார்கள் இவர்கள் பேசுவதை நமக்கு துரோகி யாரு எதிரி யாரு தெரியும் ஆனால் எதிரியும் துரோகியும் விடாபத்தானவர்கள் அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நிக்கிறான் பாரா நம் இனம் சார்ந்தவன் அவன் தாண்டா பேராபத்தானவன் குறுக்க குறுக்க ஓடுறான்டா வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்துறான்டா ஆத்தாடி சின்னத்தா மகன்ல ஆத்தாடி பெரியம்மா மகன்ல ஆத்தாடி சித்தப்பாவில் இதுலே தாண்டா நம்ம இது இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதரா ஏறி அடிச்சிட வேண்டியதான் கொண்ட கொள்கைக்கு லட்சியத்துக்கு எதிராக தாய் தன்மே வந்தாலும் நமக்கு எதிரிதான் இங்கே போர் லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர் சண்டை தமிழ் தேசினத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா இது சண்டை சாதாரண அரசியலோட நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் இவனாவது எதிர்கொண்ட அன்னபரங்கா சும்மா என்ன சொல்லிட்டே இருக்கன்னு நீயே பயந்துருவா என்னையா இந்த வர்த்தும் வராப்புல அப்படின்னு ம் கொளவெறியில் இருக்கனன் தம்பி எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான் சாதனை தான் இதைத்தான் ஹரிவாசன் அண்ணன்லல் அம்பேத்கர் எல்லா துருங்க போட்டுக்கும் ஒரே தான் ஆட்சி அதிகாரம் அதிகாரத்தை பிடி பிறகு அடி இதை உள்வாங்கிக் கொண்டு களத்தில் நிக்கணும்